ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போது கண்டி டு nuwaraeliya தான் போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டுருக்கும்போது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்தது. ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸ் வியூவை பார்க்கலாம் நாங்கள். ஸோ இது ஒரு குட்டி மினி vlog. Already ஒரு vlog பார்த்துருப்போம், மினி vlog. இது அதே மாதிரி இன்னொரு குட்டி vlog. So இப்போ வாட்டர் ஃபால்ஸ் வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலாக இருக்குது. ஓகே, அந்த ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துட்டு nuwaraeliya போகிற ரூட்டில் வந்து ஒரு வாட்டர் ஃபால் வியூ பாயிண்ட் இருக்கான். ஸோ அந்த வியூ பாயிண்ட் தான் நிப்பாட்டிருக்காங்க. நம்ம கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, ஒரு கடை இருந்தது இல்லை, அந்த கடைக்கு உள்ளால வந்து மேலே ஏறுறோம். ஸோ இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து இதுக்கு மேலேருந்து தான் பார்க்கணுமா. ஸோ இதுக்கு மேலே ஏறிட்டு வியூ பாயிண்ட் எப்படின்னு சொல்கிறேன். மறக்காமல். அடேங்கப்பா, வேறு லெவலில் இருக்குது. பட் ஆனால் லென்ஸில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கேமரா வழியாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கலாம். பட் ஆனால் கண்ணில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி வந்து பார்த்துட்டு போயிருங்க. கண்டி டு nuwaraeliya போகிற வழியில் இருக்குது. அருவியில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் கண்ணில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, கேமராவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது. இதோ தெரியுது பாருங்க, மாஸ். அதே மாதிரி இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. அங்கேருந்து வியூ பண்ணால் இங்கே ஒன்று. ஒரே வியூவில் ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக கேமராவில் பயங்கர வைடாக தெரியுது. பட் கண்ணில் நல்ல க்ளோஸாகவும் இந்த க்ளவுடோட ஃபீல்லாம் சூப்பராக இருக்குது. மிஸ்டெல்லாம் நல்லா வந்து நிற்குது. அது ஒரு ஏரி மாதிரி இருக்குல்ல, அதான் வந்து கொத்மலை நீர்த்தேக்கம். கொத்மலை நீர்த்தேக்கம் தான் அந்த ஏரி. இதோட கண்டினியூ தான் அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அந்த சைட்லேயும் இருக்குது. ஸோ அந்த vlog வரும்போது நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். வாவ், நல்லா மிஸ்ட்டு மேகங்கள் எல்லாம் பயங்கரமாக வந்துட்டுருக்கு ஆன் the way. Okay, சூப்பராக விஷுவல் எல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மினி vlog வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? பாய்.